அமாவாசையோ இல்லை பௌர்ணமியோ கிட்ட நெருங்கும் போது அவங்க மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்ற மாதிரி அடிப்படையா நிறைய பேர் பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். அது உண்மையா?
அமாவாசை வரக்கூடிய அந்த நாட்களுக்கு பக்கத்தில் அவருக்கு வந்து மருத்துவ செலவு வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் பொழுது, மருத்துவரால் கைவிடப்படக்கூடிய, மருத்துவரால் காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா, அந்த மாதிரியான தருணங்களில் அமாவாசை பக்கத்தில் வரும் பொழுது உடல் ரீதியான வகையில் ரணவேதனை அப்படிங்கிறது, மனவேதனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் பொழுது, அதற்கு வந்து தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அமாவாசை அன்னைக்கு சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடலாம். முதல் முதலாக அமாவாசை அன்னைக்கு போய் மருத்துவரை சந்திக்கிறது, முதல் முதலாக அமாவாசை அன்னைக்கு வந்து மருந்து எடுக்கிறது.
வணக்கம் நேர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. பொதுவா ஆன்மீகம் ரீதியான பல சந்தேகம் மக்கள் மத்தியில இருந்துட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு நம்ம செய்யறது சரியா தவறான்ற ஒரு டவுட் கூட இருக்கும். அப்படிப்பட்ட கேள்விகள் இருந்துச்சுன்னா நிச்சயமா நீங்க கமெண்ட் மூலியமா தெளிவீங்க. அதற்கான விடைகளை சார் இனி வரும் நிகழ்ச்சியில நிச்சயம் உங்களுக்கான விளக்கம் கொடுப்பாரு. அதே போல இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஒரு முக்கியமான ஆன்மீகம் சார்ந்த ஒரு கேள்வியை தான் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். அந்த கேள்விக்கான விடையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல சாரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கணும். Let's welcome Rajayogam doctor K Ram sir அவர்கள். வணக்கம் சார்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக.
வீடுகளில் பொதுவாக உடல்நிலை சரியில்லாதவங்க, தொடர்ச்சியாக மருத்துவமனைக்கு போகிறவங்க, பெட் ரிட்டனாக இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க, வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க வீடுகளில் இருக்கும்போது அமாவாசையோ இல்லை பௌர்ணமியோ கிட்ட நெருங்கும் போது அவங்க மரணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி அடிப்படையாக நிறைய பேர் பேசி நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். அது உண்மையா? அப்படி இருந்தால் அதற்கான காரணம் என்னவா இருக்கும்?
பொதுவாக ஒருவருக்கு தீராத நோய் இருந்ததுன்னு வைங்களே, அந்த தீராத நோயில வந்து அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் பொழுது, அதுவும் அமாவாசை வரக்கூடிய அந்த நாட்களுக்கு பக்கத்தில் அவருக்கு வந்து மருத்துவ செலவு வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும் பொழுது, மருத்துவரால் கைவிடப்படக்கூடிய, மருத்துவரால் காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் இருந்தது அப்படின்னா, அந்த மாதிரியான தருணங்களில் அமாவாசை பக்கத்தில் வரும் பொழுது அவருக்கு கண்டம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்கிறது பரவலான கருத்து மட்டுமல்ல, சாஸ்திர ரீதியாகவே ஒரு சில திதிகள் உங்களுடைய தலை விதியை எடுத்து சொல்லக்கூடிய தகுதி இருக்கிறதுனால அமாவாசை அப்படிங்கிறது, பௌர்ணமி அப்படிங்கிறது அதிகபட்சமான ஒரு திதியாக இருந்துட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டங்களில் உங்களுக்கு கொடுமையான நோய் அல்லது கடுமையான நோய் இருந்தது அப்படின்னா அந்த நோயிலிருந்து நிவர்த்தி கிடைப்பது சிரமம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதற்காக உங்களுக்கு கண்டம் அப்படின்னு பயப்பட வேண்டாம். அதாவது மருத்துவ செலவு, தீராத மருத்துவ செலவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த நோய் வந்து அவ்வளவு விரைவில் வந்து குணமாகாது. அந்த நோய்க்காக நிறைய மருத்துவம் அல்லது நிறைய செலவு அல்லது நிறைய சிரமப்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்குங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதுவே உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு கண்டம் ஏற்படக்கூடிய வயசாக இருந்து அந்த வயசுல ஒரு நோய் வந்து அந்த நோய் வந்து உங்களுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டு கடுமையாக பீடிக்கப்பட்டு இருந்தது அப்படின்னா அந்த நேரத்துல அந்த வாரத்துல அமாவாசை வந்தது அப்படின்னா அந்த அமாவாசையை தாண்டினதுக்கு அப்புறம் தான் அந்த நோய் வந்து குணமாகுமா அல்லது ஓரளவு நல்லது நடக்குமாங்கிற விஷயத்தை நம்ம தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிறது பொதுவான விஷயம். மருத்துவர் எவ்வளவு மருந்து கொடுத்தால் கூட அந்த மருந்து மூலமாக உங்களுக்கு நோய் நிவர்த்தி ஆகுமா அல்லது விருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு தகுதிகள் கிடைக்குமா அப்படிங்கிறது அமாவாசை தாண்டினதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு சில குடும்பங்களில் நேரடியாகவே நான் பார்த்தது, வயது ஆனவராக இருந்துகிட்டு இருப்பார், அவருடைய ஆயுசு முடிகிற மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். இருந்தாலும் இந்த அமாவாசை டயத்தில் வந்து அவருக்கு கடுமையான உடல் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தார் அப்படின்னா இந்த அமாவாசை தாண்ட வரைக்கும் மருத்துவர் சொல்லுவார், இவரை காப்பாற்றுறது கஷ்டம், இனிமேல் மருத்துவத்தில் பயன் இல்லை, இதுக்கு மேலே தெய்வம் பார்த்துக்கும், நீங்கள் தெய்வ வழிபாடு வச்சுக்கன்னு சொல்லி அனுப்புவார். அப்படி இருக்கும் பொழுது இந்த அமாவாசை நேரத்தில் வந்து இவங்க கடவுள் வழிபாடு அதிகமாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த அமாவாசை தாண்ட வரைக்கும் அவர் தப்பிச்சிட்டாருன்னு வைங்களே, கண்டிப்பாக அவ்வளவு சீக்கிரம் அவருக்கு மரணம் இல்லைங்கிற விஷயத்தை நாம் உறுதிப்படுத்த முடியும். எந்த ஒரு மனுஷாளுக்கு அமாவாசை டயத்தில் ஆபத்து வந்து அது அமாவாசை முடிய வரைக்கும் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் அமாவாசை முடிஞ்சதுக்கப்புறம் இவர் நல்லா இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை பெரியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அமாவாசை வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு, அமாவாசை வரைக்கும் எதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிற விஷயத்தோடு தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அமாவாசை வரைக்கும் அவர் தாக்கு பிடிச்சிட்டார் அப்படின்னா அமாவாசைக்கு மேலே அவர் நல்லா இருந்துகிட்டு இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் மறைமுகமாக தெரிஞ்சுக்கலாம். அதனால சின்ன சின்ன நோய் வருது, சின்ன சின்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறதுக்காக அந்த நேரத்தில் அமாவாசை வருதுங்கிறதுக்காக நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அப்படிங்கிறது மாதத்துக்கு ஒரு நாள் வரும், பௌர்ணமி அப்படிங்கிறது மாதத்துக்கு ஒரு நாள் வரும். இந்த அமாவாசை பௌர்ணமியும் பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை மாறி மாறி வரும். அதுக்காக நீங்கள் பயந்து இருந்தீங்கன்னு வைங்களேன், வாழ்க்கையில் நம்ம எந்த விஷயத்தையும் பூரணமாக செய்ய முடியாது, தெளிவாக இருக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும்.
அதே போல வீடுகளில் தீராத நோய் இருந்துச்சுன்னா அமாவாசை அன்னைக்கு மருந்து சாப்பிட்றது தொடங்கலாமா சார்?
அதாவது அமாவாசை அன்னைக்கு மருந்து சாப்பிடலாம். ஆனால் தீராத நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முதல் முதலாக அமாவாசை அன்னைக்கு மருந்து எடுக்காமல் இருக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்து அதை நான் சொல்லக்கூடியது உடல் ரீதியான வகையில் ரணவேதனை அப்படிங்கிறது மனவேதனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் பொழுது அதற்கு வந்து தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அமாவாசை அன்னைக்கு சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடலாம். முதல் முதலாக அமாவாசை அன்னைக்கு போய் மருத்துவரை சந்திக்கிறது, முதல் முதலாக அமாவாசை அன்னைக்கு வந்து மருந்து எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஓரளவு தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். கடுமையான வேலைகளுக்கிடையே பொறுமையான இந்த விஷயங்களை வந்து கடைப்பிடிக்கிறதும் பெருமையான விஷயமா இருந்துட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் சாதாரணமாக ஒருவர் வாகனத்தில் போயிட்டு இருக்கிறோம், திடீர்னு ஒரு சின்ன அடிபடுது. அந்த சின்ன அடிபட்டதுக்காக அன்னத்தன்னைக்கு அமாவாசை இருக்குங்கிறதுக்காக மருத்துவரை பார்க்காமையோ மருந்து சாப்பிடாமையோ இருக்க வேண்டாம். அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு மாந்தீஸ்வரரை மனசுல நினச்சிக்கிட்டு நீங்கள் மருத்துவரை சந்திக்கிறது அல்லது மருந்து சாப்பிட்ற விஷயத்தை எடுத்துக்கிறதெல்லாம் நல்லதாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே அமாவாசை மட்டுமில்லை, சனிக்கிழமை நாளில், அதாவது உங்களுக்கு உடம்புக்கு சௌகரியம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, மருத்துவரை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் முதல் முதலாக மருத்துவரை சந்திக்கிறதுக்காக சனிக்கிழமை நாளில் போனாலும் அந்த நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உடனே நிவர்த்தி கிடைக்காம அதிகபட்ச தாமதம் எடுக்கும், அதிக நாட்கள் ஆகுங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு அப்படித்தான். முதல் முதலாக ஒரு நோய்க்கு வந்து மருத்துவரை பார்க்கறது, மருத்துவ ஆலோசனை எடுக்கிறது, அல்லது அந்த நோய்க்காக மருந்து சாப்பிடக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்திக்கிறது, இதுவெல்லாம் அமாவாசை நாளாக இருந்தது அப்படின்னா முதல் முதல்ல அமாவாசை நாளாக நீங்கள் மருந்து எடுத்ததுக்கப்புறம் பத்து நாள் கழிச்சோ நாலு நாள் கழிச்சோ ஏன் அடுத்த நாளோ அமாவாசை வந்தால் கூட அது பாதிக்காது. ஆனால் முதல் முதலாக மருத்துவரை அமாவாசை அன்னைக்கு சந்திச்சுட்டு அதே அமாவாசை அன்னைக்கு மருந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த நோய்க்கு அவ்வளவு எளிதாக நிவர்த்தி கிடைக்காது. அந்த நோய் நிவர்த்தி ஆவதற்கு கால தாமதம் எடுக்கும்ங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதுவே பௌர்ணமி திதியாக இருந்ததுன்னு வைங்களே, பௌர்ணமி திதி என்று இந்த மாதிரியான நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு மருத்துவரை சந்திக்கிறது, அதே மாதிரி மருந்து மாத்திரைகள் எடுக்க ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இது நல்லதாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் ஒரு உண்மை, அஷ்டமி என்று மருந்து சாப்பிடுவது, மருந்து எடுத்துக்கிறது, மருத்துவரை சந்திக்கிறது, இதுவெல்லாம் இருந்ததுன்னா நோய் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகு. அஷ்டமி அப்படிங்கிறது கஷ்டங்களை போக்கக்கூடிய அருமையான திதியாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த அருமையான திதியைத்தான் நாம் ஆகாத திதி என்று அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால அஷ்டமி என்றும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கிறது, மருத்துவரை சந்திக்கிறது, மருந்து சாப்பிட்றது, இந்த விஷயங்களை தாராளமாக செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே சார், அமாவாசை பௌர்ணமி நெருங்கும் போதே வீட்டில் முதியவர்கள் இருந்தாலும் வயதானவர்கள் இருந்தாலும் ஒரு பயம் இருந்துட்டு இருக்கும். ஆனா இன்னைக்கு நீங்க கொடுத்த விளக்கத்துக்கு அப்புறம் ஒரு பயம் இல்லாம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். நன்றி. நேர்களே, அமாவாசை அன்னைக்கு மருந்துகள் எடுத்துக்கலாமா, பௌர்ணமி அன்னைக்கு மருந்துகள் எடுத்துக்கலாமா? அதே போல அமாவாசை பௌர்ணமி கிட்ட நெருங்கும் போது வீட்டில் ரொம்பவே முடியாதவங்க இருந்தாங்கன்னா ஒரு பயம் இருக்கும். அந்த பயமும் தேவையில்லைன்றது சார் இன்னைக்கு விளக்கமா சொல்லியிருக்காரு. அதே போல நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது சாரை மீட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்கீங்க. கமெண்ட்ல கேட்கறது மட்டும் இல்லாம ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரும் நிகழ்ச்சி பார்க்கறது, கமெண்ட் சொல்றது மட்டும் இல்லாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உடனே வரும். இதே போல அடுத்த நிகழ்ச்சியில வேறொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.